இந்தியாவின் பிரதமராக நான் கவிதை. பிரதமராக நானே ஆனால் பிறர் என்னை மறவாத நிலையை அடைய போராடுவேன். பல திட்டங்களை தீட்டிடுவேன். பிரதமராக நானே ஆனால் பிறர் என்னை மறவாத நிலையை அடைய போராடுவேன். பல திட்டங்களை தீட்டிடுவேன். மார்க்கெட்டிங் என்று மணி நேரம் சுரண்டும் வேலைகளில் விடுமுறை தர விலாசமிடுவேன். மார்க்கெட்டிங் என்று மணி நேரம் சுரண்டும் வேலைகளில் விடுமுறை தர விலாசமிடுவேன். வேலைகளில் என்ன தனியார் அரசு வேலை என பார்க்காமல் எல்லோருக்கும் சமதர்மத்தை அக்கினியில் சுவலையிடுவேன். வேலைகளில் என்ன தனியார் அரசு வேலை என பார்க்காமல் எல்லோருக்கும் சமதர்மத்தை அக்கினியில் சுவலையிடுவேன். விவசாயத்தை காவல் காக்கும் கடமை வீரர்களுக்கு கண்ணீரை துடைக்கும் போராளியாவேன். விவசாயத்தை காவல் காக்கும் கடமை வீரர்களுக்கு கண்ணீரை துடைக்கும் போராளியாவேன். தன் முன்னே நடக்கும் அநியாயங்களை தட்டி கேட்கும் பாமர மக்களாவேன். வேறுபாடின்றி கல்வித்தரத்தை களவாடும் பணத்தை மதிக்காமல் மாணவர்களுக்கு முறையாக முயற்சி செய்வேன் முழுமையான கற்றல் அறிவு வர. ஏழையை உயர்த்திட சாதி பிரிவு இல்லாமல் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க கையொப்பமிடுவேன். வன்மையை ஒழித்து இன்மை மலர என் பேனாமையை தீட்டி தினந்தோறும் செதுக்கிடுவேன் அந்த பிரம்மனாக என் பாரதத்தை.